அப்போது பரவாயில்ல ஹை ஸ்பீட் சார்ட்டு டேரக்டர் அமலாவூரில் ஹைஸ்கூலில் மேலே ஓட விட்டு அவர் கவர்ச்சியை பார்க்கணும்னு நினைக்கிறாரு ஆனால் எனக்கு பிடிக்கல எனக்கு விருப்பம் இருக்கு ஏன்னா நான் ஹோம்லேயே தான் அவங்கள பார்த்துருக்காங்க அப்போது அவங்க ஹோம்லியாக பார்க்குற ஒரு ஆர்டிஸ்ட்டு போய் நீங்கள் செக்ஸாக காட்டும்போது கவர்ச்சியை காட்டும்போது அது எங்கள் மனசு ஏற்றுக்கொள்ளாது இதை நிறையா புரியாமல் கவர்ச்சியாக காட்டினா தான் நினைச்சி நிற்கணும் நினைக்கிறாங்க என்னைக்கு கவர்ச்சியை காட்டுறீங்களோ அன்னைக்கு தான் அப்புறம் ஸ்ரீபிரியா மேடம் இயக்குநரானாங்க லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் இயக்குநராக இருக்காங்க நிறையா இயக்குனரையும் வெட்டி அடைஞ்சினாங்க வானகுதியாவோ பானமுஞ்சி அம்மா இயக்குநராக வெட்டி அடைஞ்சாங்க லட்சுமி அம்மாவும் இயக்குநராக வெட்டி அடைஞ்சாங்க ஸ்ரீபிரியா மேடமும் இயக்குநராக வெட்டி அடைஞ்சாங்க அதே மாதிரி அந்த வருஷத்தில் இந்த கைக்குட்ட ராணியும் மகாராணியாக உருவாக வேண்டும் அந்த ராணிக்கு ஒரு வெற்றி கீழும் தொழில சூட்ட வேண்டும் வாழ்த்துக்கள் மேடம் இயக்குனர் ஏ வெங்கடேஷ் சார் அவர்களுக்கும் இயக்குனர் அரவிந்தராஜ் சார் அவர்களுக்கும் இயக்குனர் எஸ்ஆர் பிரபா பிரபாகரன் சார் அவர்களுக்கும் என்னுடைய மதிப்புமிக்க ஆசான் இயக்குனர் பேரரசர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கும் மேலே என்னுடைய டெக்னீஷியன் அனைவருக்கும் என்னுடைய ஒரு ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட் திங்க் பண்ணோம் சரி இது பண்ணலாமா இது பண்ணலாமான்னு திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன் அந்த இடத்துல என் பக்கம் உட்காந்துட்டு ஒரு கால் வந்துகிட்டே இருந்தது அவரும் சைலண்ட்டில் போடுறது அவர் ரியாக்ஷனே வேறு மாதிரி இருந்தது ஏன் சார் பேசுங்க ஏன் அந்த மாதிரி பண்ண ஏன் அட்டன் பண்ணல அப்படின்னு கேட்டால் இல்லை சார் வேணாம் சார் அப்படின்னாரு அதான் ஏன் அப்படின்னு கேட்டால் அவன் இஎம்ஐ லோன் கார் லோனுக்காக அவனுக்கு கால் பண்ணிட்டே இருக்கப்பில் அது அட்டன் பண்ணி சொன்னால் மறுபடியும் கால் பண்ண மாட்டாங்களே ஏன் நீங்கள் அட்டன் பண்ண மாட்டேன்னீங்க அப்படின்னு கேட்டேன் சரி நான் இது எதாச்சியாக நடந்தது அவங்க அண்ணன் இங்கே ரெண்டு பேர் பிரச்சனை ரெண்டு பேருக்கும் அவங்க ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களாம் கல்யாணத்துக்கு போகும்போது அவங்க அண்ணன் காரில் போகிறார் தம்பி டூ வீலரில் போகிறாரு ஃபேமிலியோடு அப்போது தம்பி ஒய்ஃப் அங்கே போய் இறங்கும் போது கௌரமா இருக்கும் இல்லைங்களா காரில் போகும்போது அப்போது தம்பி ஒய்ஃப் கேட்குறாங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்டே எனக்கும் இந்த மாதிரி கண்டிப்பாக கார் எடுத்த ஆகணும் இல்லைன்னா நான் அவங்க கூட வர வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சரி இப்போதான் இஎம்ஐயில் கிடைக்குது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கார் இருக்காரு கார் எடுத்து ஒரு கொஞ்ச நாள் கரெக்டாக இஎம்ஐ இருக்கு இவரும் முடிஞ்ச கட்டிட்டு இருக்காரு சார் சொன்ன மாதிரி இப்போ நாற்பதாயிரம் வாங்கினா அதுக்குள்ள நம்ம கட்டி ஆகணும் அதுக்கு மேலே போனால் கஷ்டம் சமாளிக்க முடியாது இவரும் முடிஞ்ச வழியும் சமாளித்து பார்த்துருக்காரு அதுக்கப்புறம் முடியல அதுக்கப்புறம் மூணு மாதம் கழிச்சு தான் இந்த கால் டார்ச்சர் ஆரம்பிச்சிருக்கு அது அப்போ தான் சொன்னார் அவர் எனக்கு இந்த மாதிரி கார் எடுத்துட்டேன் சார் என்னால் இப்போ இஎம்ஐ கட்ட முடியல அவங்க டார்ச்சரும் என்னால் தாங்க முடியல அதனால தான் ஃபோன் எடுக்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னாரு இதுக்கு சூரிட்டி போடணும் அவனுடைய ஃப்ரெண்டு இவரும் ஃபோன் எடுக்கலனா அது சூரிட்டி போட்டவனுக்கு கால் போகும் அவனுக்கு ஒரு பக்கம் டார்ச்சர் அப்போ இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அவங்க ஒன்லி கார் சீஸ் பண்ணி போயிடணும் காரை விட்றணும் எடுத்துகிட்டு போயிட்டாலையும் அது சும்மா விட்றதில்ல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் அவன் இப்போ நோட்டீஸ் அனுப்புவாங்க என்னென்னு உங்கள் கார் இவ்வளோ ரேட்டுக்கு போயிடுச்சு இவ்வளோ அமௌண்ட் நீ கட்டணும் அது கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி இது நடக்கிறது இது அதுக்கப்புறம் நான் விசாரிச்சது இது கான்செப்ட் நான் திங்க் பண்ணது காரணம் அந்த ஃபேமிலி ஓகே அப்போ இப்போ இருக்கிற ஆடியன்ஸு வந்து இஎம்ஐயில் கண்டிப்பாக நைன்டி பர்சன்டேஜ் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்போ இந்த கான்செப்ட் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிக்கலாம் வெளியில் தெரியலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி தான் சரி இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம் எல்லாம் முடிஞ்சோடனே சார் பேரரசு சார்கிட்ட தான் சொன்னேன் முடிஞ்ச வரலையும் எனக்கு படம் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து இப்போது இந்த நாள் வரலையும் சாரால் முடிஞ்ச சப்போர்ட் இருக்காரு எனக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட் கூப்புறது கூட சார்கிட்ட தான் கேட்பேன் சார் இது பண்ணலாமா சார் பண்ணலாமா சார் அப்படின்னு அவர் ஒவ்வொன்றும் அவர் நேற்று நைட்டு கூட ஒரு ஒன்பது மணி இருக்கும் கால் பண்ண சொன்னார் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுறாரு இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியல ஏன்னா சார் பண்ணிகிட்டு இருக்காரு அதனால் அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி என்னுடைய ப்ரொடியூசர் என்னுடைய கிளாஸ்மேட் ப்ளஸ் டூவில் ப்ளஸ் ஒன்றில் ஒன்றாக படித்தோம் ப்ளஸ் டூ இல்லை முடிச்சுட்டு பல வருஷம் ஆயிடுச்சு எப்போயாவது ஒரு முறை பேசிக்குவோம் அவர் வந்து பஞ்சாயத்து தலைவர் ஆயிட்டார் அதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவோம் எப்போயாவது ஒரு டைம் தான் அடிக்கடி பேசுறதில்லை அப்போது படம் பண்ணும்போது ப்ரொடியூசர் வேணும் நம்ம ஒரு நாலு பேர் சேர்ந்து படம் பண்ணிடலாம் சொல்லிட்டு சொல்லிவிட்டு பேசிகிட்ருந்தோம் அந்த நாலாவதில் சாரும் நாலு பேரில் சாரும் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி போய் கேட்க போனேன் உடனே இந்த மாதிரி இஎம்ஐன்னு உடனே சூப்பர் பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி நாலு பேரில் அஞ்சு பேர் சேர்ந்து பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன் எவ்வளோ போட வேண்டியது வரும்னாரு இந்த மாதிரி வர்றதுல ஆர் ஷேர் பண்ணிக்க வேண்டியதா அப்படின்னா அதெல்லாம் வேணாம் எதுக்கு நாலு பேர் போட்டாங்கன்னா அவங்களுக்கு நீ ஒரு பதில் சொல்லணும் ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தா கூட அவங்களுக்கு நீ பதில் சொல்லணும் நீ எப்படிலாம் பண்ணாத நானே பண்ணுறேன் நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு எங்கேயும் சொன்னாரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் நமக்கு எல்லாருக்கும் ஃப்ரெண்ட் இருக்கும் கண்டிப்பாக ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்போ உதவுதுன்றது யாருக்கும் தெரியாது அந்த மாதிரி எனக்கு கரெக்டான டைமில் கை கொடுத்தாரு நான் நடிக்கிறதா இல்லை சார் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஹீரோ தான் பார்த்துட்டு இருந்தோம் பட்ஜெட் அதிகமாக போயிட்டு இருந்தது எங்கள் பட்ஜெட்டே கம்மி தான் ஆனால் அந்த படத்தோடய பட்ஜெட்டே ஹீரோ கேட்டதுனால எங்களால் முடியல சரி நம்ம சின்ன பட்ஜெட்டில் பண்ணுறோம் கரெக்டாக பண்ணணும் எல்லாம் அவளுக்கு கொடுத்துட்டா திரும்பி கடன் வாங்கி பண்ண முடியாது மாட்டி போயினா இன்றைக்கி இருக்கிற சினிமா அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது சார் தான் சொன்னார் பேரஸ் சார் சார் அப்படி பண்ணும்போது நீயே ட்ரை பண்ண வேண்டியதானே அப்படின்னு நம்ம ப்ரொடியூசரும் என்னது நண்பன் அவரும் அதே தான் சொன்னார் நீயே பண்ணுப்பா ஏன்பா அப்படின்னு இல்லைப்பா அது சரி வராது அது பார்க்கலாம் அப்படிம்போது இல்லை இல்லை நீ எதுவும் ஃபீல் பண்ண தைரியமாக நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணார் அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் இது பண்ணேன் இது எதர்ச்சியாக நடந்தது தான் நான் நடிக்கணும்னு சொல்லி ஈர்க்கில்லை அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இதுவரையிலும் செலவாயிருக்கிறது ஒரு ரூபா கூட என்கிட்ட இதுவரிலையும் கணக்கு கேட்கல என்னுடைய நண்பன் அதே மாதிரி அவருக்கு கரெக்டாக உண்மையாக நானும் நடந்துகிட்ருக்கேன் இதுவரையிலையும் எனக்கு லைஃப் கொடுக்குறாரு கண்டிப்பா இது ஒரு சக்சஸ் அவர் கொடுத்துடணும் ஒவ்வொரு விஷயமும் இதுவரையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சுட்டு வரோம் ஒவ்வொரு செலவும் ஏன்னா அவருக்கு ரொம்ப இழுத்துறக்கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பாக அந்த படத்தில் நார்மலாக பேங்கை பற்றி சொல்லியிருப்பாங்க நாங்கள் வந்து காரு பைக்கு ஃபோன் வாங்குறத பற்றி தான் சொல்லியிருப்போம் ஜென்ரல் எல்லாருமே இப்போ ஒரு ஃபோன் இருபதாயிரம் ரூபாயில் கூட அது கண்டிப்பாக தான் வாங்குவோம் ஏன் நானே என் ஃபோன் ஃபால்ட் ஆகிடுச்சு ஒரு பதினைஞ்சு நாளைக்கு முன்னாடி போயிட்டு ஒரு ஃபோன் எடுக்கலான்னு போனேன் ஃபோன் ஆகிட்டு சொன்னான் சார் இஎம்ஐயில் எடுத்துக்கோங்க அப்படின் உங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் தான் வரும் நீங்கள் நான் எடுத்துகிட்டு போனேன் ஒரு இருபதாயிரம் எடுத்துகிட்டு போனேன் ஆனால் அவன் கட்ட விடல ஏன்னா வந்து நீங்கள் எந்த அமௌண்ட்டும் கட்ட வேணா டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் ஆயிரத்தி ரூபாய் கட்டுங்க போன் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா சரி அப்போ நமக்கு அந்த பணம் தான் பெருசு விட்றா மாதம் மாதம் கட்டிக்கலாம் இதுனடாந்துட்டு நமக்கு அப்போதைக்கு பணம் வேணும் அப்புறம் பார்த்துலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் இதுவும் நடந்தது தான் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி கண்டிப்பாக பெரும்பாலும் அனுபவிச்சிருப்பாங்க அதே மாதிரி ஒரு டியூ கட்டலாலையும் அவங்க கால் பண்ணி இன்னைக்கு டியூ டேட்டு இல்லைன்னா இன்றைக்கி கட்டி ஆகணும் இந்த மாதம் கட்டலைனா வீட்டானது அனுபவிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு ஃபோன் காலாவது கண்டிப்பாக வந்திருக்கும் ஒரு அந்த மாதிரி தான் நாங்கள் கரெக்டாக அதை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக அது எல்லாருக்கும் பிடிக்கும் நாங்கள் இஎம்ஐ எடுங்க எடுக்காதிங்கன்றதெல்லாம் நாங்கள் சொல்ல வரல எடுத்துகிட்டு அவன் எப்படி அதை அனுபவிக்கிறான்றதான் சொல்ல வரோம் அதே மாதிரி நம்ம இப்போது இன்னும் இருக்கா ஒரு திட்டம் இருக்குது அது வந்து என்ஹெச் ஆனால் நாற்பத்தெட்டு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணலாம் அது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோடைய அறிவிச்சிருக்கு பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது அந்த ஸ்கீமு சரி ஓகே எதனா ஒரு மெசேஜ் சொல்லணும் நம்ம இதை பேஸ் பண்ணி இதை கனெக்டிங் ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் அதை சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக இது ஆடியன்ஸ் பார்த்தாங்கன்னா இந்த படத்து மூலிமா ஒரு ஒரு நூறு பேரோ இரநூறு பேரோ அதில் வந்து பயனடைஞ்சால் எங்களுக்கு உண்மையாக ஒரு சந்தோஷம் தான் இது ஆல்ரெடி ப்ரொடியூசரும் சொன்னார் நான் அவர்கிட்ட ஸ்கிரிப்ட்டு சொல்லும் போது சொன்னார் பண்ணலாம் பா இதனால மக்களுக்கு ஒன்று போய் சேருதுன்னா கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் கண்டிப்பாக அது ஒரு மெசேஜாக இருக்கும் எல்லோரும் பார்க்குற மாதிரி தான் கண்டிப்பாக படம் இருக்குது சப்போர்ட் பண்ண டெக்னீஷியன் எல்லாருக்குமே விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பிரசல் மீடியா